இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் தானியேலின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற போது தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்ததை குறித்து இந்த அதிகாரத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவன் தினமும் 3 வேளை தேவனை நோக்கி ஜெபிக்கிறவனாக காணப்பட்டான். ஆதி திருச்சபையிலே அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்ற வசனத்தின்படியே தானியேலுக்குள் கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அபிஷேகம், கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தபடியினாலே அவன் ஜெபிக்கிறவனாக காணப்பட்டான். கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாக காணப்பட்டான். ஆண்டவருக்கு முன்பதாக குற்றமற்றவனாக காணப்பட்டான் என்று சொல்லி நாம் தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்டவர் அவனுக்கு அறிவை உணர்த்தும் வரத்தை கொடுத்திருந்ததை இந்த அதிகாரத்தின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ராஜா ஒரு சொப்பனம் காண்கிறார். அந்த சொப்பனத்தை வெளிப்படுத்தி அல்லது வரப்போகிற சம்பவங்களை கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு சொல்லுகின்ற ஒரு அறிவை உணர்த்தும் வரத்தை ஆண்டவர் தானியேலுக்குள்ளே வைத்திருந்தார். இவ்வரத்தின் செயல்பாடுகளை நாம் பார்க்கின்ற பொழுது மறைந்திருக்கிறதை வெளிப்படுத்துகின்ற செயல்பாடு, மறைபொருளை வெளிப்படுத்துகின்ற செயல்பாடு, அல்லது இந்த அதிகாரத்தை பொறுத்த மட்டிலே சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுகின்ற ஒரு வெளிப்பாட்டை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இந்த அறிவை உணர்த்தும் வரத்தை உடையவர்கள் பாவத்தை உணர்த்தி மனம் திரும்ப செய்கிற ஒரு கிரியை சபைக்குள்ளே நடப்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். இவர்கள் மூலமாய் ஆவியானவர் வசனத்தை அனுப்பி அல்லது ஆண்டவர் இருக்கிற ஜனங்களின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி அவர்களை உணர்வடைய செய்கிற வார்த்தைகளை ஆவியானவர் அனுப்புகின்ற காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. எனவேதான் நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது 5ஆம் அதிகாரத்திலே அனனியா சப்பீராள் வந்து பொய் சொல்லுகின்றதையும் நீங்கள் பரிசுத்த ஆவியானவரிடத்தில் பொய் சொல்ல துணிந்தீர்கள் என்றதையும் அந்த வார்த்தைகளை நாம் அங்கே அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் பொய் சொன்னபடினாலே மரித்து போனதையும் நாம் அந்த நிகழ்விலே காண முடியும். அப்படி என்றால் இந்த அறிவை உணர்த்துவரும் ஒரு விசுவாசியை பாவ உணர்வடைய செய்கிறது. பாவ உணர்வடைந்து கர்த்தண்டை மனம் திரும்ப செய்கிற, கர்த்தருக்குள் பலப்படுகிற ஒரு அனுபவத்தை கொடுக்கிறதாக இது காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த அறிவை உணர்த்தும் வரம் இருக்கிறவர்கள் தேவனுடைய திட்டத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆவியானவர் எதை வெளிப்படுத்தி சொல்லுகிறாரோ அதை சொல்லுகிறதும், ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவிக்கிறதும், ஆண்டவருடைய திட்டம் சித்தம் என்ன என்பதை வெளிப்படுத்துவதையும் இவ்வரத்தை உடையவர்கள் கொண்டிருக்கிறார்கள் அல்லது ஜனங்களுக்கு அறிவிக்கிறார்கள் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். இவ்வரமானது விசுவாசத்தை பலப்படுத்துவதாக காணப்படுகிறது. எனவேதான் இந்த ராஜா சொல்லுகின்ற பொழுது அவரால் ஒருவனை அகந்தையானவனை தாழ்த்தி போட முடியும் என்று சொல்லுகிற ஒரு கடைசி வசனத்தை இந்த அதிகாரத்திலே, 4ஆம் அதிகாரத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தானியேல் ஆண்டவருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாய், குற்றமற்றவனாய், பரிசுத்தத்தோடு கூட தினமும் 3 வேளை கர்த்தரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணினபடினாலே ஆண்டவர் அவனுக்கு அறிவை உணர்த்தும் வரத்தை கொடுத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துகிற ஒரு பெரிய அனுபவத்தை கொடுத்திருந்தார். விசுவாச வாழ்க்கையிலே இந்த வரங்கள் சிலருக்கு என்று சொல்லப்பட்டுள்ளது. எனவே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் வெளிப்பாடுகளை கொடுக்கிறார், வரங்களை கொடுக்கிறார். வரப்போகிற நிகழ்வுகளை குறித்து அவர் நம்மோடு கூட பேசுகிறவராக காணப்படுகிறார். மறைபொருளுக்கு வெளிப்படையான அர்த்தத்தை சொல்லும்படியான ஒரு பெரிய கிருபையை கொடுக்கிறார். எனவே இந்த அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது தானியேல் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்தபடியினாலே கிருபையை பெற்ற ஒரு மனிதனாய், வரங்களை பெற்ற ஒரு மனிதனாய் ஆண்டவர் அவனை எடுத்து பயன்படுத்தினார். அப்படியே நாமும் ஆண்டவருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக, குற்றமற்றவர்களாக, பரிசுத்தத்தோடு கூட நித்தமும் நித்தமும் தேவனையை நோக்கி காத்திருப்போம். அவர் உங்களுக்குள்ளே வரங்களை கொடுப்பார். அந்த வரங்கள் சபையிலே கிரியை செய்கிறதை நீங்கள் காண்பீர்கள். வார்த்தையை அனுப்பி ஆண்டவர் ஜனங்களை உணர்வடைகின்ற அந்த கிருபையை நீங்கள் காண்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் ஜெபத்தின் மூலமாக, கர்த்தருக்கு முன்பதாக காத்திருப்பதின் மூலமாக ஒவ்வொருவருக்கும் கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி பார்ப்போம், அவருக்கு முன்பதாக காத்திருப்போம். குறிப்பாக தேவ மனிதர்கள், தேவ மனுஷிகள் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருப்போம். அவர் உங்களை நிரப்புவார். நீங்கள் கர்த்தருக்காக பெரிய காரியங்களை அறிவிப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் விசுவாச வாழ்க்கையிலே நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென். ஆமென்.